ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட டூ பிஹெச்கே வீட்டை பற்றி பார்க்கலாம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸை நீங்கள் உடனடியாக பார்க்கலாம் இப்போ நாம் பார்க்க போகிற இந்த டூ பிஹெச்கே வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரவணம்பட்டிக்கு அருகே குரும்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு மூணு சென்ட் வடக்கு பார்த்த சைட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் வடக்கு பார்த்து வாசல் வச்சு டூ பிஹெச்கே வீட்டை கட்டியிருக்காங்க இந்த வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் பதினாறுக்கு பதினாறு அளவில் கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங்லேருந்து மாடிப்படி கட்டு அமைச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய ஹால் பத்துக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க ஹாலில் வுட்டன் சோகேஸ் மற்றும் கபோர்ட்ஸ் அமைச்சிருக்காங்க மாடுலர் கிச்சன் பத்துக்கு பத்து அளவில் கொடுத்துருக்காங்க கிச்சனில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் உடன் பத்துக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க ஓப்பன் டெரஸ் வீடு மாடிப்படிக்கட்டுக்கு கீழே வீட்டுக்கு வெளியே மாடிப்படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு வெளியே மாடிப்படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் அமைச்சிருக்காங்க போர் வாட்டர் இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது நாற்பது அடி ரோடு ஃபேஸில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க தனி காம்பவுண்ட் வசதி உள்ள வீடு மேலும் இந்த வீடு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு வீட்டோடய பிரைஸ் அறுபத்தஞ்சு லட்சம் இது பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம் எந்த ஒரு இடமோ வீடோ வாங்கிறதா இருந்தால் டாக்குமெண்ட் கிளியர் ஆக்கான்னு செக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ